சங்ககால பாடலில் ஒரு பாட்டு இருக்கும். நீயும் யானும் நீயும் யானும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தான் கலந்தனவே அப்படின்னும். நீ நானும் சேர்ந்து அன்புடை நெஞ்சம் ரெண்டும் கலந்து இருக்கணும். அந்த செம்புலம் அப்படின்றதுக்கு உ.வே. சாமிநாதர் ஐயர் என்ன சொல்கிறாரு? செம்மண் அப்படின்றாரு. செம்மண்ணில் தண்ணியை சேர்க்கும்போது அப்படியே செம்மண்ணோட கலந்துருமா. அப்படி ரெண்டு பேரோட காதல் நெஞ்சம் கலந்து ஒன்றா ஆகுறது அப்படின்றாங்க. இன்னும் முன்னோக்கி போனால், சங்க காலத்தில் போனால் அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. வன்புலம் அப்படின்னா ட்ரை லேண்டு, தண்ணி இல்லாமல் வறண்டு போன நிலம். மென்நிலம் அப்படின்னா மென்புலம், அதாவது மென்புலம் என்றால் நெய்தல், அதாவது நீர்கள் இருக்க இடம். செம்புலம் என்றால் சமப்படுத்தப்பட்ட ஒரு நிலத்தில் நீரை, பெயல், பெயல்னா மழை அப்படின்னா, பெயல் நீர் போல அப்படின்னா மழை நீர் பட்டு அந்த வயலில் அந்த தண்ணி ஊறி கலந்து நிலம் சமப்படுத்தப்பட்டிருக்கும். ட்ரை லேண்டு நெய்தல் நிலத்தோடு சேர்ந்து அப்படி இருக்கும், அப்படியே மண்ணும் ஈரமாகி கலந்து சமப்படுத்தப்பட்ட. அப்போ காதலனும் காதலியும் சம நோக்கில் அதை சமமாக அன்பையும் எல்லாத்தையும் சம பங்கீடு செய்து அன்புடை நெஞ்சம் தான் கலந்தனவே. ரெண்டு நெஞ்சமும் வந்து சமப்படுத்துகிறது. அதுதான் செம்புலம். பெயல்னா மழை, செம்புலம் பெயல் நீர் போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய அர்த்தம் பாருங்கள்.